அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதீ கலக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ கலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்அ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனை நாம் போற்றி புகழுகிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழி செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லீம்களாகி தவிர மரணிக்காதீர்கள்.
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவ்விருவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ள அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்களின் செயல்களை சீராக்குவான். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கு அவன் தூதரும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதாத்துகளாகவும், ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகவும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும். நாம் நாள்தோறும் குர்ஆனுடைய வார்த்தைகளுக்கு விளக்கங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த விளக்கங்களை நான் எங்கிருந்து உங்களுக்கு தருகிறேன் என்றால், பி ஜெயினுலாபிதீன் என்ற மார்க்க அறிஞர் கொடுத்த விளக்கங்களை தான் உங்களுக்கு நான் தந்து கொண்டிருக்கிறேன். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக என்று சொல்லி நாம் இப்போ பார்க்க போகிற தலைப்பு நபிகள் நாயகத்தின் நான்கு பணிகள். நபிகள் நாயகத்தின் நான்கு பணிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பணின்னு பார்க்க போகிறோம். பெருசாக இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். கொஞ்சம் பெருசு தான், பிரச்சனை இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்களின் நான்கு பணிகள் இவ்வசனங்களில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி இருபத்தொன்பதாவது வசனம், இரண்டாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தோரு வசனம், மூன்றாவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி நாலாவது வசனம், நான்காவது அத்தியாயம் நூற்றி பதிமூணாவது வசனம், அறுபத்தி ரெண்டாவது அத்தியாயம் ரெண்டாவது வசனம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூது பணியை பற்றி அல்லாஹ் குறிப்பிடும் போது அவர்களுக்கு நான்கு பணிகள் அளிக்கப்பட்டதாக கூறுகின்றன கூறுகிறான். திருக்குரானை ஓதி காட்டுவது, மக்களை தூய்மைப்படுத்துவது, மக்களுக்கு வேதத்தையும் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பது, மக்கள் அறியாதவற்றை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பது ஆகியவை அந்த நான்கு பணிகள். இந்த நான்கு சொற்றொடர்களும் கவனமாக கருத்தில் கொள்ள வேண்டியவை. திருக்குரான் மட்டும் போதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கம் தேவையில்லை என்ற வார் வாதத்தை தற்போது சிலர் முன்வைக்கின்றனர். வேதத்தை இறைவனிடம் பெற்று மக்களிடம் கொடு கொடுப்பதுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பணி முடிந்து விட்டது என்றால் இந்த நான்கு சொற்றொடர்களை இறைவனை கூறியிருக்க மாட்டான். வசனங்களை அவர்களுக்கு ஓதி காட்டுவார் என்பதோடு நிறுத்தி கொள் கொள்வான். வசனங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதியவுடன் அரபு மொழியை தாய்மொழியாக கொண்ட அம்மக்கள் அதை விளங்கிக் கொள்வார்கள். ஆனால் வசனங்களை ஓதி காட்டுவார், வேதத்தை கற்றுக் கொடுப்பார் என்று வேதம் தொடர்பான இரண்டு பணிகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன என்று அல்லாஹ் கூறுகிறான். ஓதி காட்டுதல் என்றால் வசனங்களை வாசித்து காட்டுதல் என்று புரிந்து கொள்கிறோம். வேதத்தை கற்றுக் கொடுத்தல் என்பதன் பொருள் என்ன? வாசிக்க கற்றுக் கொடுத்தல் என்று இதற்கு பொருள் கொள்ள முடியாது. ஏனெனில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாசிக்க தெரியாது என்று அல்லாஹ் கூறுகிறான். இதற்கு முன் எந்த வேதத்திலிருந்தும் நீர் வாசிப்பவராக இருந்ததில்லை, உமது வலது கையால் அதை எழுதவும் மாட்டீர். திருக்குரான் இரவும் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வாசிக்க தெரியும் என்று ஒரு வாதத்துக்கு ஒப்புக்கொண்டாலும் வாசிக்க கற்றுக் கொடுத்தல் என்பது ஒரு மொழியை கற்றுக் கொடு கொடுத்ததாக ஆகுமே தவிர திருக்குரானை கற்றுக் கொடுத்ததாக ஆகாது. ஒரு மொழியை கற்றுக் கொடுப்பதற்கு தூதர்கள் அவசியமில்லை. அந்த மொழியை அறிந்த யார் வேண்டுமானாலும் அதை செய்ய முடியும். எனவே தேவைப்படும் போது சொல்லாலும் செயலாலும் விளக்கம் தருவார் என்பதுதான் திருக்குரானை கற்றுக் கொடுப்பார் என்பதன் பொருள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருக்குரானுக்கு விளக்கம் கொடுப்பதற்காக அனுப்பப்பட்டார்கள் என்றால் அவ்விளக்கத்தை முஸ்லிம்கள் ஏற்று செயல்பட வேண்டும் என்பது என்பதுதான் பொருள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி காட்டிய திருக்குரான் எவ்வாறு வழிகாட்டும் நெறியாக அமைந்துள்ளதோ அவ்வாறே அவர்களின் விளக்கமாக அமைந்தது அமைந்த ஹதீசுகளும் வழிகாட்டும் நெறியாக அமைந்துள்ளன என்பதை இவ்வசனங்களிலிருந்து அறியலாம். திருக்குரானை முறையாகவும் முழுமையாகவும் விளங்கிட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கம் அவசியத்திலும் அவசியம் என்பதை தெள்ளத் தெளிவாக அறிவிக்கும் வகையில் இவ்வசனங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன பட்டுள்ள சொற்கள் அமைந்துள்ளன. வேதத்தை கற்றுக் கொடுப்பார் என்பதுடன் ஞானத்தையும் கற்றுக் கொடுப்பார் என்று அல்லாஹ் கூறியுள்ளான். அத்துடன் நிறுத்தி கொள்ளாமல் மக்கள் அறியாதவற்றை அவர் கற்றுக் கொடுப்பார் என்றும் மக்களை தூய்மைப்படுத்துவார் என்றும் கூறுகிறார். திருக்குரான் மட்டும் போதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கம் தேவையில்லை என்று அதற்கு மாற்றமான பொருள் தரும் வகையில் இவ்வளவு சொற்களை இறைவன் பயன்படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் விளக்கம் அவசியம் என்று கூறுவானா? எனவே திருக்குரான் மட்டும் போதும் என கூறுவோர் உண்மையில் திருக்குரானைத்தான் மறுக்கிறார்கள் என்பது இதிலிருந்து உறுதியாகின்றது. திருக்குரானின் கட்டளைகளை பின்பற்றுவதுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டுதலையும் பின்பற்ற வேண்டும். ஓகேவா? பின்பற்ற வேண்டும். இதையும் வந்து பல எண்களில் வந்து விளக்கமாக கொடுத்துருக்காரு. வருங்காலத்தில் அதை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். சரியா?
நிறைய பேர் திருக்குர்ஆனை ஏற்றுக்குவாங்க, ஹதீஸை விட்டுருவாங்க, ஹதீஸை ஏற்றுக்குவாங்க, திருக்குறான்லாம் கொஞ்சம் முரண்படுவாங்க அப்படின்னு கூட்டம்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா அனைத்தையும் மனிதன் தான் பயங்கரமாக சிந்திக்கக்கூடியவனாக இருக்கான்ல, அதனால் அவனோட பயங்கரமாக அதிக புத்திசாலித்தனத்தை இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் பயங்கரமாக பயன்படுத்துவான். அதனால தான் இறைவன் வந்து அனைத்து விஷயங்களையும் சிறப்பாக வந்து கொடுத்துருக்கான், விளக்கமாகவும் கொடுத்துருக்கான். அப்படிப்பட்ட விளக்கங்களை கொடுத்துமே நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்வதே இல்லை. அதுதான் உண்மை, சரியா? அதனால் நம்ம என்ன பண்ணணும், இன்ஷா அல்லாஹ் இறைவன் எதை காட்டி தந்தானோ அதை மட்டும் நம்பி நம்ம வாழ்க்கையை ஓட்ட வேண்டியதுதான். யூடியூப் ஜுரம் வந்துடுச்சு, அதனால் நம்மளுக்கு வந்து வியூஸ் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி நம்ம கடமையை நம்ம இப்போ நிறைவேற்றிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதுதான், சரியா இல்லையா? யூடியூப் யூடியூப் வந்து வியூஸ் கொடுத்தாலும் சரி கொடுக்கலனாலும் சரி, நீங்கள் திடீர் திடீர்னு பார்ப்பீங்க வைரல் ஆகுது, பயங்கரமான வைரல் ஆகிடுச்சு, ஐயோ மக்கள் எல்லாம் பார்க்குறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அதெல்லாம் ஒரு வேலையும் இல்லை, அது புருடா வேலை தான் அதெல்லாம், சரியா இல்லையா? முப்பது லட்சம் நாற்பது லட்சம் அறுபது லட்சம் பேர், சிக்ஸ் மில்லியன் பீப்புள் இருக்கிற ஒரு சேனலு வெறும் நூற்றி ஆயிரம் என்ன சொல்கிறது ஒரு லட்சம் பேர் பார்த்துருக்காங்க, ரெண்டு லட்சம் பேர் பார்த்துருக்காங்கன்னா அது வந்து அந்த சேனல் ஆரோக்கியமாக போகுதுன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க வச்சிருக்கிறது அறுபது லட்சம் பேர். அறுபது லட்சம் பேரில் ஒரு லட்சம் பேர் பார்த்தா அது வந்து ஆரோக்கியமாக போகுதுன்னு அர்த்தமா? அப்படி கிடையவே கிடையாது, சரியா இல்லையா? இப்போ நான் ஆயிரம் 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 சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன்னா அதில் ஒரு இரநூறு முந்நூறு பேர் நானூறு பேர் பார்த்தாங்கன்னா அது ஆரோக்கியமாக போகுதுன்னு அர்த்தம். அதனால் இங்கே வந்து பூஸ்ட் பண்ணப்படுது. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கும் தனியாக ஒரு கூட்டமே இருக்குது, வச்சுருக்காங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறையா தில்லுமுள்ளு வேலை நடந்துக்கிட்டு இருக்குது இந்த யூடியூப்பில். அதனால் அதனால் நம்ம வந்து வருத்தப்பட போகிறதில்ல. இன்ஷா அல்லாஹ் எதுவாக இருந்தாலும் நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். பார்க்குறவங்க பார்க்கட்டும், கேட்குறவங்க கேட்கட்டும், நேரடியில் செல்ல போகிறவங்க செல்லட்டும், செல்லாதவர்கள் போகட்டும், அவ்வளோதான் விஷயம் இன்ஷா அல்லாஹ். தொழுகையை பற்றி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு நம்ம வந்து தொழுகிறோம், முன் சமுதாயம் எப்படி தொழுதாங்கன்னு கேட்டாங்களாம். நானும் அதை வந்து கேட்டிருக்கேன், மறந்துட்டேன். இன்ஷா அல்லாஹ் அதை நல்லபடியாக படிச்சுட்டு அதுக்குள்ளே விளக்கத்தை கொடுக்குறேன். அது உண்மையாக பொய்யாங்கிறது நீங்கள் அப்புறம் வந்து ஆராய்ச்சி பண்ணுங்கள், ஓகேவா? இன்ஷா அல்லாஹ். ம் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அஸீம்.
அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கம் ஆழ்ந்த உறக்கமாக இருக்காது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார் தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிக்னா வ அத்அனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வக்ஃபிர்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களிடையே அவர்களிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்வுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உங்களிடம் உன்னிடமே எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்தி உட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்துவிட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றது சிரமத்தை சுமத்தி போல எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்களை பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். அனைவருக்கும் நன்றி. இன்ஷா அல்லாஹ் நாம் நன்மையை செய்வோம், தீமையை தடுப்போம், இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி செய்வோம். எதுவாக இருந்தாலும் நாம் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அது அந்த சொர்க்கத்திற்காக தான். அந்த சொர்க்கம் உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்லரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹது அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நன்றி. அடுத்த நேரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அனைவரும் குர்ஆனுடனும் தொழுகையுடனும் துவாக்களுடனும் இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை மாற்றி அமைத்துக் கொள்ளுங்கள். ஒருபோதும் இந்த உலகம் உங்களுக்கு பயனளிக்காது. இது வீணும் விளையாட்டும் தவிர வேறு இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். இறைவனை நோக்கி உங்களை திருப்பிக் கொள்ளுங்கள். நீங்கள் வெற்றி பெறுவீர்கள், சொர்க்கத்தை அடைவீர்கள் என்று சொல்லி போயிட்டு வரோம். அது வரைக்கும் உங்கள் மாட்டுக்கார பசங்க இல்லை, மாட்டு வண்டி பசங்க. நன்றி, வாழ்த்துக்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம்.